அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் பனிரெண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட ராசி நம்மளுடைய மீன ராசி தான். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள சனி பகவான் பயணிக்க போறார். இனி உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நம்மளுடைய மீன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப சிந்தித்து சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு முடிவை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசித்து பல கோணங்களில் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. நீங்களும் நான் எங்களுடைய வீடியோவை முழுமையாக பார்த்து அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவெடுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிந்தவங்க யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இந்த தை மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் இருப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கவனம் என்பது ரொம்ப முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் இருக்கணும். ஏன்னா கவனமாக இருந்தீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இல்லை கவனம் சிதறி நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் ஆறாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல அமர்வதாலும் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதாலும் பெயர், புகழ், பாராட்டு இது எல்லாம் கிடைக்கும். ஆனால் அளவில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த மாதத்தில் வரும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய பாதையை கரெக்டாக புரிய வைக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் செயல்படு, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இளம் பிள்ளைகளாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிச்சுட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொய்வு நிலையோடு காணப்படுவாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். சரி, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. குலதெய்வத்தை நீங்கள் வழிபடலை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டுவாங்க. வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடக்கலை, பிரச்சனை இருக்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா மன வழிபட்டுக்கிடுவாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த டைமு பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா அவசரப்பட்டு சின்ன சின்ன வார்த்தைகளை விட்டுருவீங்க, அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். நீங்கள் விளையாட்டுத்தனமாக ஏதாவது சொல்ல போய் அது பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி வந்து அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா இது சொல்கிறது நாங்கள் சொல்கிறது எல்லாமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய தசா புத்தி கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகங்களை வைத்து தான் கணிக்க முடியும். அதனால் இந்த பொதுவான பலன்கள் எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வந்த கடவுள் தெய்வத்தோட அருள் அடையாளப்படுத்துகிற அளவுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருப்பது அப்படிங்கிறது இயற்கை கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் அந்த அளவுக்கு நிறைய நற்பலன்களை தரப்போகிறார் நம்மளுடைய மீனராசிக்கு. ஏன்னா இதுவரையிலும் காசு பணம் தொடர்பாக இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா விரைய செலவால் நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த விஷயத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் நம்பலாம், யாரை நம்ப யாரை பார்த்தாலும் நம்ப முடியாத மாதிரியே இருக்குதே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இதுநாள் வரையிலும். அது எல்லாம் ஓரளவுக்கு தெளிவு கிடைக்கும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய பாதையை கரெக்டான போக்கில் இந்த டைமு கொண்டு போகும். ரொம்ப நல்லா தெளிவாக பேச ஆரம்பிப்பீங்க. இதுநாள் வரையிலும் பேச்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளறுபடி, பேச்சில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே ரொம்ப தெளிவாக யோசித்து பேச ஆரம்பிப்பீங்க. அது நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்க்க இருக்கிறதுனால, அதாவது புதனும் சூரியனும் இணைந்து பார்ப்பதனால கல்லூரி மாணவர்கள்லாம் பொறுத்தவரையிலும் என்ன படிக்கணும்னு நினச்சிங்களோ அதை படிப்பீங்க. ஆசிரியர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய பெற்றோருடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவங்கெல்லாம் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அனைத்து விதமான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பிள்ளைகள் மூலிமா ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இந்த டைமு கிடைக்கும். வியாதியால் ரொம்ப படாத பாடுபட்டு இருந்தவங்க அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுபகாரியம் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா இந்த டைமு வரன் தேட ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பதினொன்றாம் இடத்துல மூன்றாம் இடத்திற்கு இரண்டு கிரகங்கள் அமைவது என்பது இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், வீடு மாற்றம், இந்த மாதிரி பல மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடியது. உழைப்பில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கடினமான உழைப்பு போடுறீங்களோ அதில் நல்ல ஒரு வெற்றியையும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் ஏற்படும். நீண்ட நாட்களாக பிரிந்து வாழ்ந்த தம்பதிகள் கூட இந்த டைமு இணைந்து வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்காக அதற்காக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வாய்ப்புகளும் பிரச்சனைகளும் அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த டைமு வெளிநாடு சென்று படிக்கலாம் அல்லது தொழில் செய்யலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, நீங்கள் உணரும் அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். பணத்தை மட்டும் போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது, உழைத்தால் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க இந்த மாதத்தில். வயதான மீன ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தமான தொல்லைகள், தோல் அலர்ஜி அல்லது மன அழுத்தம் போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெரிய ஏற்பட்டு இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஆபத்து எதுவும் சனி பகவான் தராது. நீங்கள் செய்கிற தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். சொந்த வேறு ஊரை விட்டுட்டு வெளியில் போய் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதனால உங்களுடைய உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். குரு பகவான் ராசிநாதனாக இருப்பதனால ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதனால பண பிரச்சனை வராது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு, எரிபொருள் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு, ஏஜென்சி, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் தொழிலில் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சியை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் உங்களுடைய மதிப்பு கூடும். செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்ப்பதனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பத்தாம் இடத்துல செவ்வாய் பார்ப்பதனால நல்ல தொழில் வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர்லாம் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு வேலையே கிடைக்கல அப்படின்னு அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு தேடி வரும். தேடி வரும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதனால் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சவங்க கொஞ்சம் யோசித்து மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஏன்னா இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. பள்ளியில் இருக்கவங்க, அதே மாதிரி புத்தகம் பிரிண்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் ஏதாவது முருகப்பெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் சுவாதி நட்சத்திரத்தன்று லட்சுமி பூஜை செய்து வழிபடுறது பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனையை படிப்படியாக குறைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சுவாதி நட்சத்திரத்தன்று லட்சுமி பூஜை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். மறக்காமல் இந்த மீனராசி அன்பர்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பலனும் கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.